மாளிகைப்பாறை கருப்பசாமி திருக்கோவிலுக்கு பெரும் பக்தியுடன் உணர்ந்த உள்ளத்தோடும் உயர்ந்த மனதோடும் இந்த திருக்கோவிலில் கூடியிருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் நமது திருக்கோவிலினுடைய அருள்மிகு காட்சிகளை, சாமியினுடைய பெருமைக்குரிய நிகழ்வுகளை உலகமெங்கும் யூடியூப் சேனல் மூலமாக பார்த்து மனதுக்குள்ளே பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் உங்களுடைய எண்ணங்களெல்லாம் நிறைவேறி நீங்களெல்லாம் என்னாலும் உயர்வாகவும் மகிழ்ச்சியாகவும் நல்லதையே எண்ண வேண்டுமென்ற நல்ல சிந்தனைகளோடும் உயர்ந்திருப்பதற்காக உங்கள் அனைவருக்காக நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். அருணகிரிநாத சுவாமி பேசுகிற பொழுது, வாசித்து ஒண்ண ஒவ்வாதது நேசித்தடையலாதது யாசித்தால் அருள் கிட்டாதது வாசி வாசி என்று யோசித்தால் உணர்வு பொருந்தாதது அப்படின்னார். என்ன அர்த்தம்? வாசித்து பகவானுடைய அருளை படிப்புனால பெற முடியாது. அதுவும் வாசித்து ஒன்றை ஒவ்வாதது கிடைக்காது. பட்டம் பெற்றுட்டா பகவான் அருளை பெற முடியும்னா அதுக்கும் இதுக்கும் தொடர்பு இல்லை. பட்டம் ஆண்டவன் அருளி பெற்ற ஒரு பெரிய கல்வி. ஆனால் படித்து கடவுளை அடைய முடியாதுன்னு சொல்கிறான். அடுத்து சொல்கிறார், நேசித்து உணர இயலாதது. நேசம்னா காதல். சுந்தரமூர்த்தி நாயனார் சொன்னார், காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவா தம்மை மெய்நெறிக்கு உய்ப்பது. பேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதல் நாமம் நமச்சிவாயவே. ஏ நாதன் நாமம் நமச்சிவாயவே. அவர் காதல் வேண்டும்னு சொன்னார். ஆனால் காதல்னால காதல் மாதிரி உணர்ச்சி வைக்கக்கூடிய பாசத்தில் கடவுளை அடைய முடியாதுன்னு அருணகிரியார் சொல்லிட்டார்.
அப்போ சுந்தரமூர்த்தி சொன்னதுக்கும் அருணகிரியார் சொன்னதுக்கும் என்ன வேறுபாடு உள்ளே இருக்குன்னு ஆழ்ந்து பார்த்தா ஞானம் வந்துடும். மனிதன் மீது வைக்கிற காதல் மாதிரி வச்சனா அது என்ன கருதி இருக்கும்? காமத்தை கருதி இருக்கும் அந்த காதல். மனித காதல் அடிப்படை காமத்தை கருதி இருக்கும். பகவான் மேலே வைக்கிற காதல் எதை கருதி இருக்கும்? ஞானத்தை கருதி இருக்கும். அருணகிரியார் சொன்னார், மனிதனை மாதிரி நீ காதலிச்சுன்னு சொன்னால் உனக்கு கடவுள் அருள் கிடைக்காதுடா அப்படின்னார். சுந்தரமூர்த்தி நாயனார் சொன்னார், நீ மனிதன் மேலே எவ்வளோ காதல் வச்சு உணர்ச்சி வசப்படுறியோ அதை மாதிரி பகவான் மேலே வச்சனா உனக்கு தெளிவு கிடைக்கும்னு சொன்னார். அங்கே வைக்கிறது இங்கே வையினார். இதை துளசிதாசர் சொன்னார். அவருடைய பொண்டாட்டி சொன்னார். பொண்டாட்டி மேலே ரொம்ப பக்தி. அவர் பொண்டாட்டி பேர் துளசி. ஒரு இடத்துக்கு புரோகிதம் பண்ணிட்டு வரும்பொழுது பட்ட ஆடைகள் எல்லாம் இருந்துச்சு. வீட்டில் பொண்டாட்டி இருப்பான்னு பார்த்து வீட்டை திறக்காரு, பொண்டாட்டியை காணலை. பக்கத்து வீட்டில் கேட்டார், எங்கே என் மனைவி என்னார். அவள் அண்ணன் வீட்டுக்கு போயிருக்கான்னா. மழை தேக்கு இலையை கொடை கணக்கை பிடிச்சிக்கிட்டு பாசம் தாங்க முடியாது பொண்டாட்டியை பார்க்க போகிறாரு. முட்டை அளவுக்கு சகதி. துளசி, என்னைய கேட்காம உங்கள் அண்ணன் வீட்டுக்கு நீ எப்படி வரலாம்? உனக்காக என்னவெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், இவ்வளோ பாசமாக இருந்தும் என்கிட்ட ஒரு வாரத்தை கேட்காம நீ போயிட்ட, எப்படி போடுறான் நீ அப்படின்னு அதிகாரம் பண்ணார். அவர் அவன் மேலே வச்சிருந்த மூடத்தனமான அன்பு. போனெல்லாம் ஆஃப் பண்ணுங்க. உடனே அவன் ஒரு கேள்வி கேட்டான், யோ என்னையா நீ என் மேலே இவ்வளோ பாசம் வச்சிருக்கிய, ஸ்ரீராமர் மேலே நீ இந்த பாசம் வச்சிருந்தனா என்னைய நீ இந்த கேள்வி கேட்பியாயா அப்படின்னு சொல்லிட்டான். இந்த ஒரு வார்த்தையை கேட்ட உடனே துண்டை தூக்கி தூர போட்டார். மழை வந்தாலும் பரவாயில்ல நனைஞ்சுக்கிட்டே போயிடுவோம், ராமன் தான் கதி அப்படின்னு சொல்லி அந்த பாசத்தை அப்படி ஸ்ரீராமர் மேலே செலுத்தினார். செலுத்தி ராம் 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 ராம்னு ஒவ்வொரு நாளும் துதித்து ஸ்ரீராமர் காட்சி கொடுத்து அவருடைய சரித்திரத்தில் முக்கிய ரகசியங்கள்லாம் ஞானத்தில் காட்டினார். அதை எழுதி வந்தார். அதற்கு பேர் துளசிதாசர் ராமாயணம். அப்போ அதை மாதிரி மனைவி மேலே வச்ச ஒரு பாசத்தை பண்ணி சொன்ன உடனே அந்த காதலை அப்படி பகவான் மீது திருப்பான். அதுதான் சுந்தரமூர்த்தி நாயனார் சொன்னார், ஒருவன் மீது வைக்கிற காதலை நீ கடவுள் மீது வைத்தால் அந்த உணர்வுனால உனக்கு ஞானமும் தெளிவும் கிடைக்கும் அப்படின்னு சொன்னார்.
கட்டன் ரைட்டாக சொன்னார் அருணகிரி, நீ மனிதன் மேலே வைக்கிற காதலுக்கு பகவான் துணை செய்ய மாட்டான். ஆண்டவன் மேலே வச்சா தான் உனக்கு ஞானம் கிடைக்கும். மனிதர்கள் மேலே காதல் வச்சுன்னா அந்த பொம்பளை தான் கிடைப்பான், அல்லது பொம்பளைக்கு ஆம்பளை கிடைப்பான். அடுத்த பிறவி எடுக்கிறதுக்கு அட்வான்ஸ் போட்டுருவீங்க. என்ன எப்படி சொன்னார்? அடுத்த மனிதனாக பிறக்கிறதுக்கு அட்வான்ஸ் ஆயிடுவீங்க. அப்போ பிறவி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? கூடிக்கிட்டே இருக்கும். அடுத்து சொன்னார், எவ்வளோ அருமையாக சொன்னார் பத்தியா? வாசித்து ஒன்றை ஒவ்வாது கல்வியினால் காதல்னால ஆண்டவனை அடைய முடியாது. யாசித்தால் அன்றி அவன் அருள் கிட்டாதது. பிச்சை எடுத்தா தான் கடவுளை கிடைக்கும்னார். என்ன அதுக்காண்டி பிச்சைக்காரன் பூரா கடவுளை அடைஞ்சிட்டான்? அவர் சொன்னது எப்படி? அங்கே ஒரு ரகசியம் இருக்குது. பிச்சை எடுப்பவன் எப்படி தன்னுடைய திருவோட்டையும் தன்னையும் பிச்சை ஒன்றே கதி என்று அதன் மீது நாட்டத்தை மட்டும் வைக்காமல் வைத்து வேற நாட்டம் இல்லாமல் இருக்கானோ, அதை மாதிரி முருகா உன் அருள் எனக்கு கிடைக்கணுண்டா அப்படின்னு சொல்லி எவன் ஒருத்தன் அந்த ஒரே நிலையில் மனதை வைத்து அவன் அருளுக்காக யாசிக்கிறானோ அவனுக்கு இந்த அருள் கிடைக்கும்னு சொன்னான். அதைத்தான் யாசித்தால் அன்றி அருள் கிட்டாதது அப்படின்னு அருணகிரி சொன்னார். அப்போ மனிதனுக்கு என்ன வேணியா? ஒரே நோக்கம், ஒரே வைராக்கியம், நிலை தவறாத நெஞ்சம், வைராக்கியம் மிகுந்த பக்தி. இந்த பக்தி இருக்கணும். மனுஷன் எப்படி இருக்கான்? கண்ணில் ஒன்றை பார்த்தா அது வேணும்னு நினைப்பான். என்னப்பா ஒரு பண்டம் தின்னா நாளைக்கும் இது கிடைக்குமா அப்படின்னு நினைப்பான். என்னப்பா ஒரு பாட்டு குத்தடி குத்தடி சைலக்கான்னு ஒரு பாட்டை போட்டால் நாளைக்கு இதை எப்பவும் பெரிய ஆட்கள் எல்லா நேரத்தில் போட்டு கேட்கணும் அப்படின்னு நினைப்பான். நினைப்பானா நினைக்க மாட்டானா? நினைப்பானா நினைக்க மாட்டானா? அருமையாக ஒரு இடத்துக்கு போய்கிட்டு இருப்பான். ஒரு நல்ல நறுமணம் வரும். ஆஹா, இந்த இடத்துல என்ன அருமையான வாசமாக இருக்குது அப்படின்னு நினைப்பான். இதை மாதிரி வேறு எங்கேயும் இந்த மாதம் வருமா அப்படின்னு தேடுவான். இப்போ நான் சொன்னா கதைன்னு நினச்சிங்களா? காட்சி ஒன்றை பார்த்தால் அது வேணும்னு நினைக்கான், அது கண்ணுக்கு விருந்து. அப்போ ஐம்புலன்ல கண்ணு முடிஞ்சு போச்சு. புரியுதா? ஐம்புலன்ல கண்ணு, கண்ணுக்கு இவன் அடிமையாகுதான். கண் மீது பற்று உடையவனாக இருக்கான். வாசம் மிகுந்த சுகந்தத்தை கண்டவுடன் இந்த வாசம் எங்கும் கிடைக்காதா என்று ஏங்குதான். மூக்குக்கு அடிமையாயிட்டான்.
நல்ல பண்டத்தை தின்னுட்டு எப்பண்டா கிடைக்குன்னு வாயை பிளந்துக்கிட்டு வாரான். வாய் ஐம்புலன்ல வாய்க்கும் அடிமை ஆயிட்டான். அருமையான வார்த்தைகளையோ பாட்டையோ கேட்டால் யாரும் இல்லாத நேரத்தில் காற்றுல மைக்க வச்சு கேட்கலாம்னு ஆசைப்படுறியே, அப்போ நீ காற்றுக்கும் அடிமையாயிட்ட. இந்த நாளும் சேர்ந்து இந்த உடம்பை எங்கேயோ கொண்டு போகுது. உண்மை தானே? இந்த நாளும் சேர்ந்து இந்த உடம்பை எங்கேயோ கொண்டு போகுது. இந்த நாளையும் உன் கண்கள் கடவுளை காண வேண்டும். உன்னை காணாத கண்களிருந்து பயனென்னடி. அபிராமப்பட்டார். அபிராமியை சொல்லுதார், அம்மா உன் திருவடிகளை பார்க்காத கண்களுக்கு எனக்கு என்னம்மா இருக்கிறது? உன்னை நினைந்து உணர்ந்து வாசியானாசியேதற்கு. அம்மா உன்னையவே நெஞ்சுக்குள்ள வைத்து மூச்சு எடுக்காத வாசி எனக்கு எதுக்கம்மா? உன் புகழ் பாடாவாய் புலன் ஏனோ. உன் திருப்புகழை பாடாத வாய் இந்த உலகத்தில் எதுக்கும்மா? அருள் நிறை செவி இன்பம் இலா என செவியோ. உன் புகழை கேட்காத காது இந்த உலகத்தில் எதுக்கு? காதிரண்டும் உன் புகழை கேட்க வேண்டும், கண்ணிரண்டும் உன் அருளை பார்க்க வேண்டும். பாட்டு வருதுல்ல? இந்த ஐம்பொறிகளும் இறை உணர்வை நாட வேண்டும். ஆனால் இந்த ஐந்து பொறிகளும் என்னைக்கோ ஒரு நாள் நமக்கு பகையாயிரும். இந்த அஞ்சு தான் நம்மளை வாழ வச்சுக்கிட்டு இருக்கு. உண்மையா? கண்ணு பார்க்காட்ட கீழே விழுந்துருவோம். காது கேட்காட்ட என்னமோ சொல்லுது என்னமோ இருக்குது. காதை பற்றி இல்லாமல் யார் பேசுதா என்னன்னே தெரியாது, சும்மா இருட்டுக்குள்ளே போன மாதிரி இருக்கும். மனதுக்குள்ளே தோணும், வாய் வராது, சொல்ல முடியாது. வாய் தளர்ந்துருச்சுன்னா உண்மை தானே? நல்ல வாட்டச்சாட்டமாக உணவு உண்பான், மூச்சு திட்டுமுட்டு அடிச்சுக்குவான் அப்படிம்பான். அதுதான் ஒரு சினிமா பாட்டு குங்குமம் படத்தில், நானே எனக்கு பகையானேன் இந்நாடகத்தில் நான் திரையானேன். என்ன அர்த்தம்? நானே எனக்கு பகையானேன். கண்ணு பார்த்துக்கிட்டு இருந்துச்சு, குருடா போயிடுது, எனக்கு இப்போ பிரயோஜனம் இல்லை, பகையாயிடுது. காது நல்லா கேட்டுக்கிட்டு இருந்துச்சு, திமிரு விழுந்துருச்சு, யார் சொல்லும் கேட்கலை, அதுக்கும் எனக்கும் உறவு இல்லாமல் போயிடுது. நல்ல கரைச்சி கரைச்சி பேசினேன், இப்போ வாய் குளறி போச்சு, எனக்கு பேச முடியலை, என் வாயும் எனக்கு பகையாக போயிடுது. நல்ல சுவாசம் எடுத்துக்கிட்டு இருந்தேன், மூச்சு திட்டுமுட்டை அடிச்சிடுது, எனக்கு எதிராகிடுது. ஆக நானே எனக்கு நான் பகையானேன், இந்த நாடகத்திலே நான் திரையானேன். திரையை போட்டு உருவத்தை காட்டுறது மாதிரி என் உள்ளம்ங்கிற திரையில் என் உடம்பு படமாக வெளியில் சும்மா காட்டிக்கிட்டு இருக்கே தவிர ஏங்கவில்லை.
புரியுதா? இப்படி ஒரு மெய்ஞானத்தை உணர்த்தியது தான் அந்த பாடல். அந்த பாட்டை செவியார எழுதியவர் சிவவாக்கியார். இப்படி மனிதன் ஐம்புலனுக்கும் ஐம்பொறிகளுக்கும் அகப்பட்டு ஒவ்வொன்றிலையும் தன் மனதை பறிகொடுத்து மதியை தடுமாற விட்டு தெளிவில்லாத பாதையில் போய் வாழ்க்கையில் பல தோல்விகளை சந்தித்து தடுமாற்றங்களை சந்தித்து வழி கிடைக்காதா அப்படின்னு ஏங்குகிற நேரம் கிடைச்சது தான் வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமி கோயில். உண்மையா இல்லையா? உங்களுக்கு அருள்வாக்கு மட்டுங்க இல்லை, நல்ல கருத்துக்கள், உங்களை நீங்களே உணர்ந்து பார்க்கக்கூடிய தத்துவங்கள், உங்கள் நீங்களே உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஞானங்கள், இவைகள் அனைத்தையுமே இங்கே போதிக்கிறோம். அருள்வாக்கு வந்தாலும் வரலனாலும் இந்த அருள் நிறைந்த இந்த காட்சிகளெல்லாம் நம்முடைய உணர்வில், உங்களுடைய உணர்வில் பதிவாயிரும். பிரத்தியாருக்கு சொல்லக்கூடிய அருள் மிகுந்த சக்தியான உணர்வு உங்கள் உணர்வில் பதிவாகிறோம், உங்கள் ஆன்மாவில் பதிவாகிறோம். உங்களை அறியாமலே கருப்பசாமி நீ சொல்லத்தான் இல்லை, ஆனால் உன் சன்னிதானத்துக்கு வந்துட்டப்பா, உங்களை நான் பார்த்துட்டேன், என்னை நீ சந்தமோ நிறைவேற்றி வச்சிடணும் சந்தோஷமா அப்படின்னு நீங்கள் பிரார்த்தனை செய்திருவீங்களே, அந்த உணர்வை பூரா தன் பக்கத்தில் இழுத்துக்கிடுவான் நம்ம ஐயா கருப்பசாமி. அவனுக்கு பேர் தான் காந்தமிகு கருப்பசாமி. என்னது? உங்கள் மன காந்தத்தை, உங்களுடைய ஆத்ம காந்த சக்தியை தன் பக்கம் இழுத்து உங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றக்கூடிய அருள் சக்திகளை அதிலே பதிவாக்கி உங்கள் அனைவரையும் நல்லாக்குதான். ஆனால் நம்ம கருப்பசாமி ஒரு முரடன். நீங்கள் அதர்மமாக அநியாயமாக ஏதாவது கேள்வி கேட்டால் அதுக்கு அவன் கை கொடுக்க மாட்டான். நல்லா புரிஞ்சுக்கணும். நீ உடனே கேள்வி கேட்ப, நீ கடவுள், நான் மனுஷன், ஆசைப்படுறது இயற்கை தானே ஐயா, கொடுத்துறேன் அப்படின்னு நீ கேட்ப. அடே, இதை நீ வாங்கினா நிம்மதியாக இருக்க மாட்டேடா, நான் கொடுத்து நீ நிம்மதி இழந்துடக்கூடாது மகனே, உன் அறிவை திருத்துன்னு சொல்லுவான். உன் அறிவை திருத்து, கால அவகாசம் கொடுக்குறேன். மனம் குழம்புவ, மனம் தடுமாறுவ, ஏன் என் மேலேயே கோவப்படுவ. I am don't care, நான் அதை பற்றி கவலைப்படவே மாட்டேன். நீ கோவப்படணும், நீ வருத்தப்படணும், இது எல்லாம் உனக்கு பாடம்னு நிகழ்த்தி தான் பகவான் அந்த சோதனையை உனக்கு கொடுத்துருக்கான். அதில் உன் மனதை திருத்தி வலிமையாக்கி உன்னை விடாமல் பிடிச்சுக்கிடுவோண்டா ஐயா கருப்பசாமி, என் உள்ளத்துக்குள்ளே வந்துரு, என்னை காப்பாத்திரு, என் வாழ்க்கையை நிறைவேற்றிரு அப்படின்னு நீ பிடியா பிடிப்ப. அன்னைக்கு உன் உச்சந்தலையில் வந்து இறங்கி உன்னைய காப்பாற்றி வழிவகுப்பான்.
உங்களுக்கு தேவையானது பக்தி. காசு பணம் பெரிதென்று மகனே, காதல் பெரிதென்றான். என்ன காதல்? பக்தி என்னும் காதல். ஆண்டவன் மீது வைக்கின்ற அன்பு தாயா பெரிது. மாசில்லாத மனம்தான் பெரிது. ஒரு சேரில் ஒருத்தன் தான் உட்கார முடியும். அதில் ரெண்டு பேர் இருக்கும்பொழுது இன்னொருத்தன் தூக்கி உட்கார வைக்க முடியுமா? முடியாது. உன்னுடைய உள்ளம் ஒரு இருக்கை. அந்த இருக்கையில் பகவானை இருக்க வைக்கணும்னு சொன்னால் அதை சுத்தமாக்கணும், அதை வெற்றிடமாக இருக்கணும். அப்போந்தான் அவன் வந்து பூரணமாக வந்து உட்காருவான். உன் மனத்துக்குள்ளே 7 கோட்டை வஞ்சகம், 7 கோட்டை சூனியம், கள்ளம், கபடம், பொய், பொறாமை, போட்டி அனைத்தும் மனித மனத்துக்குள்ளே இருக்குடா. இந்த மனதை தூய்மையாக்கு. இது அத்தனையும் விட்டுட்டு கருப்பசாமி உன்னையே நினச்சிட்டேன், இனி யாரை பற்றி எனக்கு கவலை இல்லப்பா, நீ என் உள்ளத்தை ஆட்சி செய், என் உணர்வுகளை நீ ஆட்சி செய், எனக்குள் நீ இருந்து வழி நடத்து, நான் ஜெயிப்பேன், வெற்றி அடைவேன், என் பக்கம் தர்மத்தை நிலைகாட்டு என்று சொல்லி உங்கள் உள்ளத்தை உங்கள் மனதை மாசில்லாத மாணிக்கமாகி வைத்திருந்தால் அந்த ஈசன் உங்கள் மனதுக்குள்ள வந்து குடியிருப்பாயா. அதுதான் மாசிலா மனமே ஈசன் கோயில். அதனால் எல்லார் மனதையும் பகவான் பக்கம் கொண்டு வருவோம், ஆனந்தமாக இருப்போம், நிறைவேற்றுவோம், நெஞ்சார வாழ்வோம். மாசிலா மனமே ஈசன் கோயில் என்று வாழ்த்தி அருள்வாக்கை தொடங்குவோம். சுவாமியே சரணம்.